நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சென்னை அண்ணா சாலையில் தேனாம்பேட்டை முதல் சைதாப்பேட்டை வரை கட்டப்படவுள்ள 4 வழித்தட உயர்மட்ட சாலை கட்டுமான பணியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அதன் காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் யாழினி. யாழினி, முழு விவரம்.
நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சென்னை அண்ணா சாலையில் தேனாம்பேட்டை முதல் சைதாப்பேட்டை வரை கட்டப்பட்டுள்ள 4 வழித்தட உயர்மட்ட சாலையின் கட்டுமான பணிகளை அடிக்கல் நாட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது திறந்து வைத்திருக்கிறார். சென்னையை பொறுத்தவரையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் அண்ணா சாலையில் தேனாம்பேட்டை முதல் சைதாப்பேட்டை வரையில் 4 வழி உயர்மட்ட சாலை கட்டுமான பணி என்பது இன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். தமிழகத்தில் தலைநகராக கொண்ட சென்னை மிக முக்கியமாக அண்ணா சாலை, இதில் திருவல்லிக்கேணி சந்திப்பு முதல் கிண்டி வரையிலான பகுதிகள் பல்வேறு முக்கிய பகுதிகளிலிருந்து வரும் சாலைகள் இணைக்கின்றன. இந்த சாலையின் சந்திப்புகளில் எப்போதும் வாகனம் நெருக்கடி மிகுந்து காணப்படும். அத்துடன் சாலைகள் கடந்த மறுபகுதிக்கு செல்வதற்கு நீண்ட நேரம் தேவைப்படுகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகின்றனர். இதை கருத்தில் கொண்டு சட்டப்பேரவையில் அமைச்சரின் அறிவிப்பை தொடர்ந்து நெடுஞ்சாலைத்துறையின் கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு துறையின் சார்பில் தேனாம்பேட்டையிலிருந்து சைதாப்பேட்டை வரையில் 3.2 கிலோமீட்டர் தொலைவுக்கு 4 வழி உயர்மட்ட மேம்பாலம் அமைப்பதற்காக ரூபாய் 621 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தற்போது அதை தொடங்குவதற்கான பணியினை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். இந்த நிலையில் அண்ணா சாலையில் தேனாம்பேட்டை முதல் சைதாப்பேட்டை வரை 4 வழித்தட உயர்மட்ட சாலை கட்டுமான பணியினை தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி யாழினி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.